ஏ சோ Journey Explorer, உங்க கையில எதுவும் இருக்கா? ரைட்டு, ஒரு 2 வருஷத்துல கல்யாணம் பையன். இப்போ உன் கையில போய் எதாவது இருக்கா? நீ சம்பாதிக்கணும், எல்லாம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், இப்போ லவ் பண்ணணும்.
எதுவும் கிடையாதுன்னா நம்ம தான் போகணும், முயற்சி பண்ணணும்.
இப்போ அதுக்குதான் முயற்சி பண்றேன்.
முயற்சி பண்ணி
இப்போ ஒரு 2 வருஷத்துல இப்போ நான் நல்லா கை நிறைய, இப்போ கொஞ்சம் கை நிறையா இல்லாம இப்போ ஓரளவுக்கு நல்லா சம்பாதிச்சுட்டு ஒரு லவ் பண்ணணும் வையேன், அது ஒரு மைண்டு. இப்போ எதுவுமே கையில இல்லாம இப்போ லவ் பண்ணோம்னா நம்ம டிப்ரெஷனுக்கு ஆளாவோம், டேஞ்சருக்கு ஆளாவோம். அதாவது நம்ம ஒரு ஃபோக்கஸாக நம்ம ஒரு மைண்டோட நம்ம போய்கிட்டு இருப்போம். இப்போ நல்லா சம்பாதிச்சு நம்ம லவ் பண்ணோம்னா நம்ம ஓரளவுக்கு இருக்கு, நம்ம லவ் பண்றோம். அப்போ அந்த டைம் கல்யாணத்தை முடிச்சிட்டோம்னா நம்ம அந்த டைமுக்கு இதாகும். டோட்டலாக சுற்றி வளைச்சு என்ன சொல்ல வரேன்னா, நல்லா கை நிறையா சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் லவ் பண்ணுங்க.
டோட்டல் என்ன சொல்ல வர? இன்னொன்னு
ஏன் மைண்ட் செட்டை பொறுத்த அளவுக்கு அதான் வந்து வேண்டாம் அப்படின்றனா, இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸோ ஒரு இதோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கணும் வையேன், நம்ம அது வந்து லவ் பண்ணோம்னா அந்த மைண்டை நம்ம ஒரு ஃபோக்கஸை நம்ம கொண்டு போக முடியாது. அந்த பிஸ்னஸ்ல நிறைய பிரச்சனைகள், நிறைய சண்டைகள்.
வாழ்க்கையில எவன் தான் லவ் பண்ணாம இருக்கான்?
நான் லவ் பண்ணாங்க சொல்லல, அது என் மைண்ட் செட். எல்லாரும் லவ் பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. நான் என் மைண்ட் செட் பொறுத்த அளவுக்கு எனக்கு அதான். என்னைக்குமே எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் என்ன எது இருந்தாலும் நம்ம என்னைக்குமே ஒரு நட்பாக தான் நம்ம இருக்கணும், சரியா?
ஆண்டவனே,
என்னைக்குமே நம்ம ஒரு நண்பன். இப்போ நம்மளுக்கு நிறைய பிரச்சனை வரும், சரியா?
கண்டிப்பா
நிறைய பிரச்சனை வரும், நம்ம நட்புக்கு நிறைய இடைஞ்சல் வரும்.
கண்டிப்பா
பழைய வீடியோ பார்க்கறதுன்னா நான் காதுல கேட்டிருக்கேன், நம்ம வீடியோ பார்க்குறவங்கள நான் காதுல கேட்டிருக்கேன்.
நானும் கேட்டிருக்கேன்.
என்னன்னா, என்னலே இது வெறுப்பாகுதுல அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன்.
வெறுப்பா
அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம ஜாலி, நம்ம ஜாலி.
நம்மளுக்கு
எங்களை பார்க்குறவங்க ஒரு 10 பேரோ இல்லை ஒரு ஆளோ இருந்தாலே போதும், உங்களுக்காக நாங்கள் வந்து வீடியோ போட்டே இருப்போம்.
நாங்க வீடியோ போடுவோம் போடுவோம்,
என்னைக்குனாலுமே எங்கள் நட்பு தொடரும், தொடரும், தொடரும்.
தொடரும் தொடரும்.